ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய லைக்கு, சப்ஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். நாம் இப்போ கதை கதை கேட்க போகலாமா? வாங்க. சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் எட்டு. உன் புருஷனுக்கு கவனம் இருக்க வேண்டாமா? பண பொறுப்பில் இருப்பவர் நெருப்பில் நிற்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் அசந்தா அந்த நெருப்பு நம்மளை எரித்து விடும். இதோ உன் புருஷனின் அஜாக்கிரதையால் நெருப்பு உன் புருஷன் மேல் பட்டுவிட்டது. இப்போ கூட உன் மாமனார் மாமியார் எனக்கென என்று இருக்கிறார்களே. உன் புருஷன் சம்பாதித்து மாதந்தோறும் அவங்களுக்கு தானே பணம் கொடுத்தார், அவரோட அம்மா அப்பாவுக்கு தானே கொடுத்தார். இப்போ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டார். மாப்பிள்ளை சொல்ற மாதிரி போலீஸிற்கு போனால் வேலை போய்விடும், வேற வேலையும் கிடைக்காது. மேலும் ஊருக்குள் தலை காட்டவும் முடியாது. அதனால எங்கேயாவது கடன் வாங்கித்தான் பணத்தை கொடுத்து பிரச்சனையை சரி பண்ணணும். இங்கே எங்க வீட்டில் என்ன இருக்கு? இருந்த ஒரே மதிப்பான பொருள் நகைதான். அதைத்தான் உனக்கு போட்டு கட்டி கொடுத்தோம். உன் புருஷன் அந்த நகையை அடகு வைத்து ஏதோ தொழில் போடுகிறேன் ஏதோ தொழிலில் போடுகிறேன் என்று அதையும் தொலைத்து விட்டார். நகை காலி. இனி உன்கிட்ட நகை இனி உன்கிட்ட வரும் என்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை. மாதந்தோறும் பணம் வாங்குற உன் மாமனார் மாமியாரும் உதறிட்டாங்க. உன் அப்பா நிலைமை உனக்கே தெரியும். உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்கு வட்டி கட்டவே உன் அப்பாவோட சம்பளம் போயிடுது. இதில் குடும்ப செலவை சமாளிக்க முடியலை. இதில் பாதி நாள் உன் மாமியார் கூட சண்டை போட்டுக்கிட்டு இங்கே தான் நீ இருக்கிற. இது இதற்கே எங்களுக்கு முழி பிதுங்குது. இதில் எப்படி இப்படி ஒரு பிரச்சனை, நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு லட்சம் என்றால் கூட நம்ம காதில் கிடக்கிறத விற்று கடனை வாங்கி எப்படியாவது சமாளிக்கலாம். பத்து லட்சம், அடேங்கப்பா, நினைத்து பார்க்க முடியாத தொகை என்றார் சாந்தி. வைத்தியநாதன் இடிந்து போய் அமர்ந்து விட்டார். அவரும் தான் பாவம், என்ன செய்வார்? கொரோனா வந்தது முதல் தனியாரில் வேலை செய்பவர்களுக்கு அரை சம்பளம். கொரோனா போய் ரெண்டு வருடத்திற்கு பிறகுதான் முழு சம்பளம். முன்பு கொரோனா சமயத்தில் வாங்கிய கடன், பிறகு கல்யாண கடன் எல்லாம் சேர்ந்து அவரை நெருக்கும் போது அவரால் எப்படி பத்து லட்சம் கொடுக்க முடியும்? கடனாக கேட்டால் கூட யார் தருவார்கள்? சொந்த வீடு வைத்திருக்கும் அவர் அப்பாவே முடியாது என்ற போது இவரால் மட்டும் எப்படி புரட்ட முடியும்? சொந்த வீடு கூட அவருக்கு இல்லை என்று அவர் கலங்கி போனார். மொத்த குடும்பமும் ஆடி போனார்கள். நேரம் ஆக ஆக வெண்ணிலா பயந்து போய் அழுது கதறினாள். வைத்தியநாதனால் மகளின் அழுகையை தாங்க முடியலை. மற்ற இரு பெண்களும் அழுதால் அதட்டும் இவர் வெண்ணிலா அழுதால் மட்டும் அவரால் தாங்க முடியாது. சிறு வயதிலேயே அவள் எவ்வளவு அடம்பிடித்தாலும் கேட்டதை வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்துவார். அவளும் இவர் சொன்னால்தான் ஓரளவு கேட்பாள். இன்று இரவு யாருமே வீட்டில் சாப்பிடவில்லை.
ஏன் சமைக்க கூட இல்லை. வெண்ணிலா மகள் கூட பாவம் அம்மா அழுவதை பார்த்து தானும் அழுதபடி தூங்கி போனது. சாந்தியாலும் மகளின் இந்த நிலையை தாங்க முடியலை. தாயாக அவர் மூன்று பெண்களின் மேலும் பாசம் வைத்திருக்கிறார். என்ன ஒன்று, கணவர் பெரிய மகளை தாங்குவதால் இவர் பெரிதாக அவளை கண்டுகொள்ள மாட்டார். மற்றபடி இவருக்கும் அவள் மேல் பாசம் உண்டு. என்னதான் பாசம் இருந்தாலும் பானையில் இருந்தால்தானே அகப்பையில் வரும். அகப்பையை குற்றம் சொல்லி என்ன பண்றது? அதிகாலை நேரம் ஏதோ சத்தம் கேட்க திடுக்கிட்டு எழுந்த சாந்திக்கு எதுவோ சரியில்லை என்று தோன்றியது. வைத்தியநாதன் ஓரத்தில் தூங்க, யாழுவும் கவியும் மறுபுறம் தூங்க, அறைக்குள் ஏதோ சத்தம் கேட்க நெஞ்சு பதறியது. நிலா, நிலா என்று சாந்தி கதவை தட்ட உள்ளே எந்த சத்தமும் இல்லை. பட்டென்று ஜன்னலை தள்ள அது ஓட்டை ஜன்னல். எனவே உடனே திறந்து கொள்ள உள்ளே பார்த்த காட்சி அவரை உலுக்கியது. மனைவியின் சத்தம் கேட்டு எழுந்த வைத்தியநாதன் மகளை பார்த்து கதறியபடி கதவை இடிக்க யாழுவும் கவியும் எழுந்து பெரிய கட்டையை எடுத்து வந்து உடைக்க லேசான அந்த கதவு இரண்டு நிமிடத்தில் பட்டென்று திறந்து கொள்ள ஓடிப்போய் தொங்கிய மகளை தாங்கி பிடித்தார் வைத்தியநாதன். ஆம், சாந்தி பார்த்தபோது வெண்ணிலா கட்டிலில் ஏறி மின்விசிறியில் புடவையை எடுத்து கட்டிக்கொண்டு இருந்த இருந்தாள். அதை பார்த்து அதிர்ந்து போன பின் தான் கதவை உடைத்தார்கள். நல்ல வேளை அவள் தொங்கின மறுநிமிடமே கதவை உடைத்து திறந்திருக்க வெண்ணிலாவை காப்பாற்றி விட்டார்கள். மகளை கட்டிலில் ஏறி சேலையை அவிழ்த்து மெத்தையில் போட இருமிக்கொண்டே எழுந்தாள். சாந்தியும் வைத்தியநாதனும் தரையில் சரிந்து படுத்தார்கள். இதயம் படபடவென அடித்து கொண்டது. பெற்ற மகளை அந்த கோலத்தில் பார்த்த காட்சி அவர்கள் கண்ணை விட்டு போகலை. சாந்தி தலையில் அடித்து கொண்டு அழுதார். ஏண்டி, வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு, அதற்கு தீர்வு சாவுதானா? அப்படி பார்த்தா இந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது. முட்டாள்தனமா இப்படியா செய்வ? இதுக்காகவா நாங்க உன்னை அருமை பெருமையா வளர்த்தோம்? உன்னை இப்படி இந்த கோலத்தில் பார்க்கவா நாங்க உயிரோட இருக்கோம்? நீ உன் புருஷனுக்காக சாக நினைக்கிறாய். இதோ நீ பெத்த பச்சை மண்ணு, அதை யாரடி வளர்க்கறது? பாவம் இல்லையா? உன்னையே நம்பி பிறந்த இந்த பிள்ளையை விட்டுட்டு சாக நினைச்சியா? உனக்கு எப்படிடி மனசு வந்துச்சு என்று கதறியபடி சாந்தி கேட்க, வெண்ணிலாவோ அவர் படும் பாட்டை கேட்கும் போது உயிரோடு இருக்கவே முடியாத முடியலையே என்றாள். யாழுவும் கவியும் அழுதார்கள். என்னதான் வெண்ணிலா திமிராக இருந்தாலும் தங்கைகள் மேல் பாசம் இருக்கும். அவளோட திமிர் கோபம் எல்லாம் இந்த வீட்டில்தான் செல்லுபடியாகும். மாமியார் வீட்டில் இவள் ஒரு வாயில்லா பூச்சி. அப்பாவின் சலுகையால் வீட்டில் மட்டும் தன் வீட்டில் மட்டும்தான் வாயடிப்பாள். இப்படி அழுகையும் கண்ணீருமாய் பொழுது விடிந்தது. என்ன துக்கம் என்றாலும் ஒரு நேரத்திற்கு மேல் பட்டினி கிடக்க முடியாதே. சாந்தி பேத்திக்கு பால் ஆற்றி கொடுத்து விட்டு வெண்ணிலாவிற்கு காப்பியை வற்புறுத்தி கொடுத்தாள். வைத்தியநாதன் ஆயிரம்தான் பிரச்சனை என்றாலும் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டுமே. நான் வீட்டில் இருந்தால் மட்டும் என்ன ஆகப் போகுது? ஏதாவது செய்யணும் என்று காப்பியை குடித்துவிட்டு கிளம்பும்போது கார் வந்து நின்றது. ஆலிவரம்பன் வீட்டிற்குள் வந்தான். ஐயோ, இது என்ன தொல்லை, இப்ப இப்ப இருக்கும் பிரச்சனையில இது வேறையா என்றபடி வைத்தியநாதன் முகத்தை சுளித்து கொண்டு, என்ன தம்பி, நாங்க தான் இது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டோமே, நீங்க ஏன் புரிஞ்சுக்காம திரும்ப வந்திருக்கீங்க என்றார். ஆலிவரம்பன் அமைதியாக ஒரு சேரில் இவர்கள் சொல்லாமலேயே அமர்ந்தவன் எந்த உணர்வையும் காட்டாமல் இருந்தான். தம்பி, இப்ப என் குடும்பம் இருக்கும் நிலையில நாங்களே நொந்து போய் இருக்கோம். என் பெரிய பெண் வாழ்க்கையே அந்தரத்துல ஊசல் ஆடுது. இப்ப நீங்க வேற ஏன் தம்பி பிரச்சனை பண்றீங்க? உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு எங்க குடும்ப சூழ்நிலை புரியாது. யாரு? எனக்கா? எனக்கா உங்க சூழ்நிலை புரியாது? உங்க பெரிய மாப்பிள்ளை பேங்கில் நேற்று பத்து லட்சம் ரூபாயை கணக்கில் தவற விட்டுட்டார். இப்ப இந்த பணத்தை கட்டினால்தான் அவரோட வேலை நிலைக்கும். இல்லை என்றால் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். மேலும் வேலையும் போய்விடும். ரொம்ப கருமியான அவருடைய அப்பா மகனையும் மருமகளையும் வீட்டை விட்டே விரட்டி விடுவார். அதுதானே என்றான் இறுகிய குரலில். அவன் சொல்ல சொல்ல கேட்டவர்களுக்கு திக்கென்று இருந்தது. இது இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று தட்டு தடுமாறி சாந்தி கேட்க, உங்க குடும்பம் பற்றி தெரியாமலா இந்த வீட்டு பெண்ணை கட்டித்தாங்க என்று நான் கேட்டிருப்பேன்? அதற்காக நேற்று நடந்தது நாங்கள் யாருமே வீட்டை விட்டு கூட வெளியே போகலையே, அதற்குள் எப்படி என்று வைத்தியநாதன் குழம்ப, ரொம்ப யோசிக்க வேண்டாம், இந்த பிரச்சனை வர நான் தான் காரணம். ஏன்னா நான் ஒழுங்கா சொன்னபோது நீங்கள் கேட்கல. இப்போ உங்கள் மாப்பிள்ளையின் வேலை மரியாதை எல்லாம் என் உங்கள் கையில்தான். நல்லா யோசனை பண்ணுங்க. இது இல்லாட்டி இன்னொரு வழியில் எப்படியும் உங்கள் ரெண்டாவது மகள் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன். நீங்களா மணமன ராசியா செஞ்சு வச்சா எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இதோ இந்த நிமிடம் என் வலது கை பக்கம் இருக்கிற உங்கள் மகளை அப்படியே தூக்கிக்கிட்டு போக எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நான் அதை செய்ய நினைக்கலை. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உங்கள் மருமகனை ஆட்டி வைத்த எனக்கு உங்களை வேலையை விட்டு தூக்க ரொம்ப நேரம் ஆகாது, தூக்கி விடுவேன். அதுவும் உங்கள் மேனேஜ்மெண்ட் சரியான தொட நடுங்கி. என்னோட ஒரு ஃபோன் போதும், அவனுங்க உங்களை தூக்கி வீசிடுவானுங்க. நான் செய்யவா என்று நல்லா யோசித்து முடிவு செய்யுங்க. நாளை காலை எட்டரை டு ஒன்பதரை முகூர்த்தம். நான் தான் என் தம்பிக்கு கொல்லி வைத்தேன். அதனால் இன்னும் ஒரு வருடத்திற்கு நான் கோவிலுக்கு போக முடியாது. திருநீறு பூசக்கூடாது. இப்படி நிறைய சம்பிரதாயம் இருக்கு. அதனால் உங்க ஆசைக்காக கூட என்னால் உங்க மகளுக்கு கோவிலில் வைத்து தாலி கட்ட முடியாது. உங்க வீட்டில் உங்க முன்னால நாளை காலை தாலி கட்டி கூட்டி போறேன். யோசிச்சு சொல்லுங்க. அப்புறம் உங்க மருமகன் காசு விஷயத்தில் ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கிறாரு. இப்படி உள்ளவர் கேஷியர் வேலைக்கு சரியா வரமாட்டார். ஏதோ நான் பிளான் பண்ண போய் இந்த பணம் என் ஆட்கள் சிரமப்படாமல் எடுத்து விட்டார்கள்.
அதுவும் சிசிடிவியில் படாமல். அப்போ உங்க மருமகன் எந்த அளவு அஜாக்கிரதையா இருந்திருக்காருன்னு பாருங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். அவர் இப்படியே இருந்தா கூடிய சீக்கிரம் உண்மையாவே மாட்டிக்க போறார். அப்ப எங்கிட்ட வந்து நிக்காதீங்க, இப்பவே சொல்லிவிட்டேன் என்றான் கராராக. வைத்தியநாதனுக்கும் பெரிய மாப்பிள்ளை பற்றி நன்றாகவே தெரியும். அல்டா பேர்வழி, உடம்பு வணங்கி எந்த வேலையும் செய்ய மாட்டார். வந்தாதான் எல்லாவற்றிலும். ஆலிவரம்பன் யாரையும் பார்க்காமல் வெளியே போய் காரில் ஏறி சென்றான். அவன் சென்ற பிறகுதான் அனைவருக்கும் மூச்சே வந்தது. என்னப்பா இது, இந்த ஆள் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணி பணத்தை எடுத்துட்டு என் புருஷன் மேலே பழியை போட்டுட்டாரு. பாவம், அவர் நேற்றிலிருந்து எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கலை, உன் அப்பா கிட்ட சொல்லி பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு என்று புலம்பிக்கிட்டே இருக்கார் என்றாள். அதை கேட்ட சாந்தி, அவர் சொன்ன மாதிரி பேங்க்ல பணத்துக்கு பொறுப்பா இருக்கும் உன் புருஷன் கவனமா இருக்க வேண்டாமா? ஏதோ இவர் செய்த காரியத்தால பணம் வந்துவிட்டது. வேற யாராவது உன் புருஷனோட லட்சணம் தெரிந்து செய்திருந்தா பணம் வருமா சொல்லு? உன் புருஷன் கவனமில்லாம இருந்தா இருந்ததால தான் பணத்தை இவனால எடுக்க முடிந்தது என்றார் கோபத்துடன் சாந்தி. இப்ப என்ன நடக்குது, நீ என்ன பேசுற? அவர் நாளைக்கு கல்யாணம் என்று சொல்லுகிறான், அது எப்படி முடியும்? கல்யாணம் பண்ணாட்டி உங்க வேலையும் இருக்காதுன்னு சொல்றானே சொல்றானே அப்பா என்று வெண்ணிலா சொல்ல, இப்படி நம்ம கழுத்துல கத்தி வச்சு அவளை கல்யாணம் பண்ண என்ன காரணம்? ஏதோ இருக்கு, அவன் நம்ம கிட்ட மறைக்கிறான். சம்மந்தப்பட்டவ இவதான். ஏ யாழு, இவன் ஏண்டி உன்னை சுத்தி வர்றான்? உனக்கும் இவனை தெரியலை, அவனுக்கும் உன்னை தெரியலை. அவன் தம்பி சாக நீ ஏதாவது காரணமா? ஐயோ அம்மா, நீ ஏன் இப்படி ஒரு பழியை என் மேலே போடுற? நான் அவன் தம்பியை கண்டாலே காத தூரம் ஓடுவேன். அவனும் என் கூட பேச மாட்டான். கேசவன் தான் என் கூட பேசுவான். ஆமா, அந்த கேசவனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. அவன்தானே அன்று இவனை கூட்டி வந்தான் என்றார் வைத்தியநாதன். என்னங்க இப்படி மிரட்டி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு ஏதோ பண்ணி கொண்டு போய் ஏதோ பழிவாங்க போறானோ?